யாருக்காவது கொஞ்சம் பேருக்கு நான் ஒரு பிளஸ்ஸிங்கான ஒரு பர்சனை, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருத்தரா நான் என்ன பண்ணணும்னா மாறணும், நான் மாறணும். இந்த மாதிரி எதையுமே நான் வந்து எதிர்பார்க்கிற அளவிற்கு ஆண்டவர் என்னை வச்சிருக்க கூடாது. நான் கொடுக்குற அளவுக்கு ஆண்டவர் என்னை வச்சுக்கணும். பத்து பேர் என் நிமித்தமாக ஆசீர்வதிக்கப்படணும். பத்து பேருக்கு என் பிள்ளைங்க வேலை கொடுக்கணும். நாங்க பத்து குடும்பத்திற்கு ஆசீர்வாதமானவர்களாய் மாறணும். தகப்பனே, மூன்றாவது சொன்ன இந்த வார்த்தை எங்கள் தலையின் மேல ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நடக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தம் யார் யாரெல்லாம் கேட்கிறாங்களோ, எந்த ஊர்ல எந்த நாட்டுல இருக்கிறாங்களோ அந்த இடத்துல என் பிள்ளைகளை பிளஸ் பண்ணி கனப்படுத்தி, ஆண்டவரே இந்த நூறு நாள் ஜெபம் முடியறதுக்குள்ள பத்து பேருக்கு அவங்க ஆசீர்வாதமா மாறணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசியா இது ரொம்ப தேவையான ஒரு அபிஷேகம். என்ன அபிஷேகம்னா, நான் ஜெபம் பண்ணா கர்த்தர் கேட்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரிய வரணும். ஸ்பெஷலி என் ஃபேமிலியில இருக்கிற எல்லா பேரும் கண்டுக்கணும். மம்மி ஜெபம் பண்ணா, டேடி ஜெபம் பண்ணா, இவங்க ஜெபம் பண்ணா கர்த்தர் என்ன பண்ணுவாரு? கேட்பாரு. கர்த்தர் கேட்பாரு. ஏதாவது ப்ரேயர் ரிக்வஸ்ட் இருந்தா சொல்லணும். அதே நேரத்தில் நம்ம ஏதாவது ஜெபம் பண்ண ஆரம்பிச்சோம்னா, ஐயோ இவங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்ற பயம் அவங்க எல்லாருக்குள்ளையும் வரணும். அப்படி ஒரு ஜெப அபிஷேகத்தினால கர்த்தர் உங்களை மூட போறாரு. ஜெப மகிமையினால ஆண்டவர் உங்களை மூட போறாரு. உங்க ஜெபத்துல அற்புதங்கள் நடக்க போகுது, அதை பார்க்க போறாங்க. ஜெபிக்கலாமா? இயேசுப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட ஒரு ஜெப மகிமை, ஒரு ஜெப மேகம் எங்கள் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் வந்த அமருகிறதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா.